Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஐந்து. இயேசு அவர்களை கிட்டவர செய்து, புறஜாதிகளுடைய அதிகாரிகள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் அறியீர்களா? உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாக இருக்க விரும்பினால் உங்களுக்கு பணிவிடைக்காரனாக இருக்கடவன், முதன்மையான இருக்க விரும்பினால் ஊழியக்காரனாக இருக்கடவன் என்று சொல்ல ஆண்டவராக இயேசு இங்கே ரெண்டு வகையான தலைவர்களை குறித்து சொல்வதை பார்க்கிறோம். இரண்டு வகையான தலைவர்கள் யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருகிற பொழுது ஒரு தலைவராக வரவில்லை, மாறாக ஊழியம் கொல்ல வரல, ஊழியம் செய்ய வந்தார். அவர் தலைவராக வந்திருந்தாலும் அவருடைய ஸ்தானத்தை விட்டு இறங்கி வந்தார். அவர் பரலோகத்தில் வலதுபார்சல் வீற்றிருக்கிற அவர் ஒரு மிகப்பெரிய தலைவராக, ஒரு மிக ஒரு மிகப்பெரிய வல்லமை படைத்தவராக, ஒரு மிகப்பெரிய அதிகாரம் படைத்தவராக இருந்தார். அவர் எதையும் செய்ய முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லா வல்லமையும் பிதாவாகிய தேவன் கொடுத்திருந்தார். அப்படிப்பட்ட வல்லமை, அதிகாரம், செயல்பாடு எல்லாம் இருந்திருந்தாலும் அவர் இந்த பூமிக்கு வருகிற பொழுது எல்லாவற்றையும் துறந்தவராய் வந்தார். இந்த பூமியில காணப்படுகிற தலைவர்களில் ரெண்டு வகையான தலைவர்கள் உண்டு. ஒன்று ஒன்று புறஜாதிகளின் தலைவர்கள், இரண்டாவது ஆவிக்குரிய தலைவர்கள். Gentile style leadership, spiritual type leadership. ரெண்டு வகையான லீடர்ஷிப்பை இருக்கிறதை பார்க்கிறோம். இந்த புறஜாதியான தலைவர்கள் யார் என்று சொல்லி இயேசு சொல்கிறார், அவர் இருமாப்பாய் மக்களை நடத்துவார்கள். இருமாப்பாய் என்று சொன்னால் கடின உள்ளத்தோடு மக்கள் நடத்துவாங்க, கடினமாக நடத்துவாங்க. அவங்களுக்கு அந்த இலக மனசு இருக்காது, கிருபையின் மனசு இருக்காது, இரக்கம் பண்ண மாட்டாங்க, இருமாப்பாய் இருப்பார்கள், கடினமாய் செய்வார்கள். கடினமாக கொலை பண்ணுறதை அவங்க ஆர்டர் போடுவாங்க, இரக்கமே இருக்காது. இரக்கத்துக்கு எதிர்ப்பதும் இருமாப்பு, திமிர்னு சொல்லலாம். திமிர், இஷ்டப்படி செய்வது, நினைச்சபடி செய்வது, இருமாப்பாய் செய்வது. இது யார்? புறஜாதியினுடைய தலைவர்கள், ரோமர்கள் அங்கே இருக்கிறார்கள். புறஜாதியினுடைய தலைவர்களாக, ஆளுகளாக இருக்கிறார்கள். ரெண்டாவது, பெரியவர் பெரியவர்கள் அவர்கள் மேலே கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள். கடினமாய் அதிகாரம், அதிகாரத்துக்கு மேலே கடினமாய் நடத்துகிறாங்க, கடினமாய் அவர்களை பண்ணுகிறார்கள், கடினமாக நடத்துவார்கள். இந்தியா சுதந்திரம் பெற்றுவதற்காக அநேக சுதந்திர போராட்ட தியாகிகள் இருக்கிறதை பார்க்கிறோம். கட்டபொம்மன் என்கிற ஒரு மிகப்பெரியவர், மகாத்மா காந்தி என்ற மிகப்பெரிய ஒரு தலைவர், பல தலைவர்கள், ஜான்சி ராணி லட்சுமிபாய் என்ற மிகப்பெரிய தலைவர், இப்படி பல தலைவர்கள் தேசத்தில் இருந்தார். அவர்கள் அதுபோல் மருது சகோதரர்கள் அவங்க இருந்தாங்க. இப்படியெல்லாம் பலர் இருந்து தேசத்தில் அநேக கடினமான சூழ்நிலை கடந்து போனார்கள். அவர்களை அவர்கள் கடினமாய் அதிகாரம் பண்ணினார்கள். அவர்களை பயங்கரமாக கடினமாக கடின வேலை வாங்கினாங்க, கடினமாக செஞ்சாங்க. காரணம் அவங்க யாருன்னா இந்த உலகத்தில் இருக்கிற தலைவர்கள், உலகத்தின் தலைவர்கள். அவர்களுக்குள்ள இரக்கம் இருக்காது, அவர்களுக்குள்ள தயவு இருக்காது, அவர்களுக்குள்ள கிருபை இருக்காது, அவர்களுக்குள்ள மன்னிப்பு இருக்காது. இதெல்லாம் அவர்கள் இருமாப்பா செய்கிறார்கள். இவர்கள் உலகத்தின் தலைவர்கள். இரண்டாவது ஒரு தலைவர் கொடுத்து ஆண்டவர் இயேசு பேசுகிறார். அவர்கள்தான் ஆவிக்குரிய தலைவர்கள். உலகத்தின் தலைவர் போல இங்கே இருக்க முடியாது, உலகத்தின் தலைவர்கள் போல இங்கே இருக்கக்கூடாது. உலகத்தின் தலைவர்கள் இந்த உலகத்தை அதிகாரம் பண்ணி உலகத்திலே போயிடுவாங்க. ஆனால் ஆவிக்குரிய தலைவர்கள், ஆண்டவராக இயேசு உருவாக்கின பன்னெண்டு பேரும் ஆவிக்குரிய தலைவர்கள். இன்றைக்கி சபைக்கு வருகிற ஐம்பது பேர், ஐநூறு பேர், ஐயாயிரம் பேர், அஞ்சு லட்சம் பேர் இருந்தாலும் அவ்வளோ பேரை ஆண்டவர் ஆவிக்குரிய தலைவர்களாக பார்க்கிறார். ஆண்டவராக இயேசு பன்னெண்டு தலைவர்களை ஏற்படுத்தி பண்ணார், பன்னிரெண்டு தலைவர்கள். ஆகவே தான் இந்த பன்னெண்டு பேருக்கும் அவர் சொல்றாரு, நீங்கள் புறஜாதியுடைய தலைவர்கள் கிடையாது, நீங்கள் ஆவிக்குரிய தலைவர்கள், நீங்கள் ஆவிக்குரியவர்கள் நடக்க வேண்டும். ஆகவே தான் ஆவிக்குரிய தலைவன் எப்படி இருக்கணும் என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். என்ன சொல்றாருன்னு சொன்னால், உங்களில் யாராலும் பெரியவனாக இருக்க விரும்பினால் அவன் பணிவிடைக்காரனாக இருக்கடவன், பணிவிடை செய்யணும், அவன் ஸ்லேவரி. யாராவது உங்களில் பெரியவனாக இருக்க விரும்பினால் நீங்கள் அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். அவனுடைய ஷூவை கழட்டணும், அவனுக்கு கீழான வேலைகளை செய்யணும், அவனுக்கு எதையும் செய்ய அடிமைத்தனத்தின் வேலையை செய்யணும். இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்தார், அடிமையின் ரூபம் எடுத்தார். கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்தார். மனுஷ சாயலானார். இறங்கி வருகிற பொழுது அடிமையாகத்தான் இறங்கி வந்தார். அதிகாரம் படைத்தவர் அடிமையாக இருந்து வந்தார். ஆளுகை பெற்றிருந்தவர் அடிமையாக இருந்து வந்தார். காரணம் என்னன்னு சொன்னால், அவர் ஒரு ஆவிக்குரிய தலைவனாக வந்தார். ஆவிக்குரிய தலைவனாக வந்தனால தான் அடிமையின் ரூபம் எடுத்தார். உங்களை யாராச்சும் பெரியவனாக இருக்குமினால் உங்களுக்கு என்ன பணிவிடைக்காரனாக இருக்கணும். இயேசு பெரியவர் அப்படின்னு பாட்டு பாடுறோம். சாலமோன்ல பெரியவர், அவர் பெரியவர். அவர் பெரியவராக இருந்தும் இந்த பூமிக்கு அவர் பணிவிடைக்காரராக வந்தார். ரெண்டாவதாக, உங்களில் ஒரு முதன்மையாக இருக்க விரும்பினால் ஊழியம் செய்ய ஊழியக்காரனாக இருக்கணும். சர்வீஸ் பண்ணணும். Service, serve to the people, மக்களுக்கு சேவை செய். நான் ஃபஸ்ட்டு இருக்க, நான் முதன்மை, நான் தான் முதல்ல, நான் நான் தான் ஃபஸ்ட்டு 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 யார் சொல்கிறாங்களோ நீங்கள் என்ன பண்ணணும், மக்களுக்கு சேவை செய்யுங்க, மக்களுக்கு உதவி செய்யுங்க, மக்களுக்கு பொருட்களை வாங்கி கொடுங்க, மக்களுக்கு நன்மை செய்யுங்க, அழுக்கான துணி துவைச்சி கொடுங்க, வியாதிசன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க, பிரச்சனை உள்ள பிரச்சனை தீர்க்க பாருங்கள், வியாதிசனுக்கு மருந்து வாங்கி கொடுங்க, உதவி செய்யுங்க, நடக்க முடியாதவனே அழைச்சிட்டு போங்க, சர்ச்சுக்கு வர முடியாதவனே காரில் கூட்டு வாங்க, பைக்கில் கூட்டிகிட்டு வாங்க, உதவி செய்யுங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, சர்வீஸ் பண்ணுங்க. அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், யார் முதன்மையாக இருக்க விரும்புகிறீர்களோ நீங்கள் அவர்களுக்கு ஊழியம் பண்ணுங்க, முடியாத காரியத்தை கற்றுக் கொடுங்க, சுவிசேஷம் அறிவிங்க, நன்மை செய்ய சொல்லிக் கொடுங்க, நன்மை நீங்கள் செய்யுங்க, உணவெல்லாம் உணவு வாங்கி கொடுங்க, போதகம் பண்ணுங்க, நன்மை செய்யுங்க. நீங்கள் அப்படி இருக்கும் பொழுது தான் நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ஸ்டைல் லீடர்ஷிப்பாக மாற முடியும். அப்படி இருக்கிற பொழுது தான் நீங்கள் ஒரு ஆவிக்குரிய தலைவனாக மாற முடியும். இயேசு கிறிஸ்து போதிச்சது மாத்திரமல்ல, அவர் செய்து காட்டினார். அடிமையாக இருந்தார், ஊழியக்காரனாக இருந்தார், பணிவிடைக்காரனாக இருந்தார். ஊழியமும் செய்தார், பணிவிடையும் செய்தார், அடிமையாகவும் இருந்தார், ஊழியமும் செய்தார். அதை சீஷர்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். பன்னெண்டு பேரையும் பன்னிரெண்டு ஸ்தானத்தில் வைத்து பயன்படுத்த விரும்பினார். ஒரு நபர் தான், ஒரே ஒரு தலைவனாக பூமிக்கு வந்தவர் பன்னிரெண்டு தலைவர்களை உருவாக்கினார். அந்த பன்னெண்டு பேரும் சாதித்தார்கள். பன்னிரெண்டு பேரும் தேசத்தை கலக்கினார்கள். பன்னிரெண்டு பேர் இரத்த சாட்சியாக மறிக்க ஆயத்தமாக இருந்தார்கள். எதையும் செய்ய அவர்கள் துணிந்தார்கள். எத்தனை கிலோமீட்டர் போக ஆயத்தமாக இருந்தார்கள். அவர்களை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவன் நம்மையும் கொண்டு காரியங்களை செய்வார். அந்த உலகத்தில் நமக்கு எந்த ஒரு பதவி இருக்கலாம், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு பொசிஷன் இருக்கலாம், ஒரு பதவி இருக்கலாம், அதெல்லாம் உலகத்தின் காரியம்தான். சபைக்குள்ளே இருக்கிற பொழுது அதெல்லாம் வெளியே வச்சுட்டு தான் உள்ளே வரணும். சர்ச்சுக்குள்ள வரும்போது நீங்கள் ஆவிக்குரிய தலைவர்கள். வெளில போனால் நீங்கள் மேனேஜர் இருக்கலாம், பேங்க் மேனேஜர், ரயில்வேல ஒர்க் பண்ணலாம், நீங்கள் அங்கங்கே தலைவர்களாக இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் சபைக்குள்ளே வருகிற பொழுது, சபைக்கு உள்ளே வருகிற பொழுது, தேவன் ராஜ்யத்துக்குள்ளே வருகிற பொழுது நாம் ரெண்டு வகையான கேட்டகரி. ஒன்று அடிமையின் ரூபம், ஒன்று அடிமைத்தனமான அல்லது அல்லது அடிமையாக இருப்பது, இன்னொன்று பணிவிடை, இன்னொன்று ஊழியக்காரனாக இருப்பது. பணிவிடை செய்வதும் ஊழியம் செய்வதும் தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பணியாக இருக்கிறது. அதை செய்வோம், செய்ய ஆயத்தமாகவும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் டாக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவனை சர்ச்சுக்குள்ளே வந்தால் சர்ச்சை கூட்டுறதெல்லாம் பார்த்துருக்கேன். லாயராக இருப்பாங்க, சர்ச்சுக்கு வந்து சேர்லாம் போடுவாங்க, பெரிய பெரிய வேலை செய்வாங்க, பணக்காரனாக இருப்பாங்க, இங்கே வந்து மாப் போடுவாங்க, இங்கே வந்து பாயசம் சுற்றி வைப்பாங்க. பல பேர்த்த நான் பார்த்துருக்கேன். அதுதான் உண்மையான ஒரு லீடர்ஷிப். சர்ச்சுக்குள்ளே வருகிற பொழுது வேறு லீடர்ஷிப்பு, உலகத்துக்கு போனால் இன்னொரு லீடர்ஷிப். அதுதான் மிக முக்கியமாகவே நம்முடைய ஸ்தானத்தை அறிந்து கொள்ளுவோம். சபையில் நமக்கு ஆண்டு கொடுத்த எந்த ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார், என்ன ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு மகிமையான ஒரு முன்னாடி மைக்கின்னு பாடுறது பேசுறது மட்டும் கிடையாது, எல்லா வேலையும் செய்ய ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆக ஒரு ஆவிக்குரிய தலைவர்களாக நாம் இருக்க பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, நாளைக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். நாளை இந்த உலகத்தில் பல பதவிகளை பல பட்டத்தில் இருந்தாலும் சபைக்குள்ளே வருகிற பொழுது பணிவிடைக்காரர்களாக ஊழியம் செய்கிறவர்களாக மாற்ற முடியாது ஜெபிக்கிறோம். தாழ்மையை தாரும், கிருபை தாரும், இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். You will be succeeded.